இலங்கையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் புதிய கல்வி மாற்றங்கள் வெறும் ஒரு ஆட்சியின் கொள்கை மாற்றமாக இல்லாமல் நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கான உறுதியான அடித்தளமாகவே அமைகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாலைத்தீவு உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஆற்றிய உரையில், இலங்கை இப்போது நேர்மறையான பொருளாதார பாதையை நோக்கி நகர்கிறது. நாங்கள் கடுமையாக உழைத்து நாட்டை மீட்டெடுத்துள்ளோம். இந்த வளர்ச்சியை நீடிக்க வலுவான மனித வளங்களை உருவாக்க வேண்டியது நம் அரசாங்கத்தின் முக்கிய கடமையாகும் என வலியுறுத்தினார். இந்த உரையிலிருந்து தெளிவாக புரிகிறது என்னவென்றால், கல்வி மட்டுமல்லாமல் அது மூலமாக உருவாக்கப்படும் மனித வளமும் நாட்டின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்காற்றும் என்பதாகும். இதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வடமாகாண செயலாளர் அலுவலக மண்டபத்தில் நடைபெற்ற கல்வி அதிகாரிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அவர் கூறியதாவது, புதிய கல்வி மாற்றம் என்பது ஜனாதிபதி அனுரவின் அல்லது எனது தனிப்பட்ட திட்டமல்ல. இது ஒரு தேசிய பொறுப்பு. பலர் வழங்கிய யோசனைகளும் கருத்துக்களும் மூலமும் வடிவமைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த திட்டமாகும். நம் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். இந்த கருத்துக்களால் கல்வி மாற்றம் என்பது ஒரே ஒரு தரப்பின் நடவடிக்கை அல்ல, எல்லா தரப்பினரின் பங்களிப்புடன் நடைபெறும் சமூக மாற்றமாகும் என்பதை உணர முடிகிறது. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மற்றுமொரு முக்கியமான இலக்கு புதிய தலைமுறையை நெறிப்படுத்தும் ஒரு பொறுப்புள்ள குடிமக்களை உருவாக்குவதாகும். இந்த குடிமகன் பிறரின் அடையாளங்களை மரியாதை செய்யக்கூடிய சகிப்புத்தன்மை மிக்கவராகவும் மனித உரிமைகளை மதிக்கக்கூடியவராகவும் இருப்பதோடு, இலங்கை வரலாற்றில் தொடர்ந்து இருந்து வந்த பிரித்தாளும் தந்திரத்தின் வழியாக வந்த யுத்தத்தையும் வன்முறை கலாசாரத்தையும் அடியோடு கைவிட்டு அறிவுபூர்வமான கலந்துரையாடல் மற்றும் விவாதங்களின் வாயிலாக சமூகத்தை வழிகாட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். அதேபோல் பல்கலைக்கழகங்களை எடுத்துக்கொண்டால் பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மற்றும் மாணவர் அரசியலுக்கு எந்த வகையிலும் தடை ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும், ஆனால் வன்முறை மற்றும் பகிடிவதைக்கு எந்த வகையிலும் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த உயரிய நோக்கங்களை அடைவதற்காக கல்வி என்பது அறிவை மட்டுமல்ல, பண்பாட்டை, மனித நேயத்தை, பொறுப்பை வளர்க்கும் கருவியாகவும் இருக்க வேண்டும். இலங்கையின் புதிய கல்வி மாற்றம் சமூக நலனுக்காக அனைவரும் பங்களிக்க வேண்டிய ஒரு மாற்றமாகும். புதிய சகாப்தத்தை உருவாக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. இன்று நாம் கல்வி பற்றி மேற்கொள்கின்ற முடிவுகளாலேயே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இன்று மாணவர்கள் பட்டை தீட்டுவது நாளை சிறந்த நாட்டை உருவாக்க வழிவகுக்கும்.